வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 3/7/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மற்றும் திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 750க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கையிலே கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை 60 ரூபாய்க்கும், செடி முருங்கை 50 to 60 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து விலை வந்து உயர்வாயிருச்சுங்க. அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 700 ரூபா வரைக்கும் அவரைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 35 to 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் ஒரு கிலோ 20 ரூபா ரேட்லேயும், சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையாக 20 கிலோ கொண்ட பை 1000 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 500க்கும், செகண்ட் குவாலிட்டி 400க்கும் ஒரு கிலோ 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட் வந்தால் 600க்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 13 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி இருந்தால் 400 to 430க்கும், சாகோ காஞ்சனா தக்காளி 380க்கும், மதன் இதர வகை தக்காளிகள் 330 50க்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எல்லா தக்காளியும் பார்த்தீங்கன்னா 250 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக தக்காளி 250 to 430 ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து குறைந்தபட்ச விலையாக 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முட்டைக்கோசு இருந்தால் 40 கிலோ மூட்டை 300 ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 30 to 45க்கும், carrot first quality தெளிவான கேரட்டாக இருந்தால் 50 to 60 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா 40க்கும், வெட்டு கேரட் 35க்கும் விற்பனையாகுதுங்க.
சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் 700க்கும், சில்லறை விற்பனை 40 டு 50க்கும். மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி 100க்கும், தேர்ட் குவாலிட்டி 70 ரூபாய்க்கும். சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 40 டு 50 ரூபா வரைக்கும். மாம்பழம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோமாங்காய் சீசனுங்க, ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்தால் 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தவரை 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் 300 ரூபாயிலிருந்து 500 வரைக்கும் சிம்ரனும், 500 டு 800 வரைக்கும் பவானி கத்திரியும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 60 டு 70 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி 40 டு 50க்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் 40 டு 50க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 35 டு 40க்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவா வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்று வெங்காய் 1000 டு 1300க்கும், காய்க்காய் 1000 டு 1200க்கும், காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் பச்சைக்காய் நாற்றுக்காய் 50 டு 55 58 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. விதை வெங்காயம் 40 டு 45 வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து வெங்காய விலை பார்த்தீங்கன்னா கடந்த 3 தரங்களாக விலை கொஞ்சம் சற்று உயர்ந்து கொண்டு இருக்குதுங்க. வெங்காயம் இருக்க விவசாயிகள் பார்த்து கொடுத்துக்குங்க. பெரிய வெங்காயம் 15 ரூபாயிலேருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
அரசாணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை உயர்வுங்க. 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி அரசாணிக்காய் 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட பை 350க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூ 15 பூ கொண்ட மூட்டை 300 டு 450க்கும், 24 பூ கொண்ட மூட்டை 500 டு 750க்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் வரலாறு காணாத உச்சம் விலையை தொடப்போன்னு சொல்லாங்க. காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்ல பருவட்டு குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதாமாங்க. தேங்காய் விவசாயிகள் பார்த்து கொடுத்துக்குங்க. செகண்ட் குவாலிட்டிகள் தேங்காய் 25 ரூபாயிலிருந்து விற்பனை ஆக மாட்டேங்குதுங்க. மார்க்கெட்டில் திருப்பூர் மார்க்கெட்டில் தேங்காய் அவ்வளோ ஸ்பீடு கிடையாது. காட்டுக்குள்ள நல்லா வாங்கி பருப்புக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு நல்லா விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 30 டு 40க்கும். தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் காய் தான் வருதுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 7 டு 10 ரூபா வரைக்கும், 40 கிலோ மூட்டை ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா 300 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பெஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 500 டு 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யா பழங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தக்காளி விலை பார்த்தீங்கன்னா விலை ஏறிக்குது. இப்படியே ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்குமா? இப்போ நடவு போடலாமா? போட்டால் ஜெயிக்குமா? நான் அன்றைக்கெல்லாம் போடாத விட்டோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நண்பர்கள் கேட்குறீங்க. எதுவுமே ஒரு நிரந்தரம் இல்லைங்க, எதுவுமே கெஸ் பண்ண முடியாதுங்க. இப்போ பூ மிஞ்ச இருக்கிறதுக்கு கண்டிப்பாக விலை வந்து கிடைக்குங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. இப்போ நடவு போட்டது இளநாற்று எல்லாமே பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் கால கிளைமேட்டை பொறுத்து மாறுபடுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு தக்காளி விலை குறையாதுங்க.